தெருநாய்களை கட்டுப்படுத்த கோரிய பொதுநல மனுக்களை உச்சநீதிமன்றத்திற்கு மாற்ற வேண்டும் என்று தற்போது உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் உயர்நீதிமன்ற மதுரை கிளை இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. தெருநாய்களை கட்டுப்படுத்த தொடர்பாக தமிழ்நாட்டின் மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் தற்போது அது தொடர்பாக உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. நேரானுடைய செய்தியாளர் கருணாகரன். கருணாகரன், இந்த உத்தரவுடைய பின்னணி என்ன?
ஆம் தேவப்பிரியன், அதாவது தமிழகத்தில் உள்ள பராமரிப்பின்றி சுற்றித் திரியும் தெரு நாய்களை கட்டுப்படுத்த கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மதுரையை சேர்ந்த கே கே ரமேஷ் என்பவர் ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு பல்வேறு கட்டங்களாக விசாரணைக்கு வந்து கொண்டிருந்தது. இந்த சூழலில் இந்த மனு நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியம், அருள்முருகன் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது இருதரப்பு வாதங்களையும் கேட்டிருந்த நீதிபதிகள் பிறப்பித்த உத்தரவில் என்ன சொன்னாங்கன்னா, அதாவது சமீபத்தில் கடந்த சில வாரங்களாக உச்சநீதிமன்றம் தெருநாய்களை கட்டுப்படுத்துவது குறித்து ஒரு தாமாக முன்வந்து சூமோட்டோவாக எடுத்து விசாரணை நடத்தி வருகிறது. அப்பொழுது அவர்கள் பிறப்பித்த உத்தரவில் உயர்நீதிமன்றங்களில் உள்ள இதுபோன்று தெருநாய்களை கட்டுப்படுத்தக்கூடிய மனுக்கள் நிலுவையில் உள்ளது, அனைத்து மனுக்களையும் உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள், மொத்தமாக விசாரித்து ஒரு தீர்வு காணலாம் என உத்தரவிட்டிருந்தனர். இது குறித்த தகவல்களை பகிர்ந்த நீதிபதிகள், எனவே இந்த மனுவையும் மனுதாரர் மனுவையும் மற்றும் இது போன்ற பல்வேறு உயர்நீதிமன்ற கிளையில் நிலுவையில் உள்ள மனுக்களையும் உச்சநீதிமன்ற விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டனர். தேவப்பிரியன்.
விரிவான தகவலுக்கு நன்றி கருணாகரன்.